ஏழாவது நகரம் ஈரோடு எழுபத்தி ஏழாவது நகரம் திருப்பூர் இதெல்லாம் இந்தியா முழுவதுமே ஸ்வச்ச பாரத்ல ஆனா இங்கிருந்து திமுக அரசியல்வாதி நார்த் இந்தியா பார்த்து வடக்க வடக்கம்மா இண்டோர் முதல் ரங்க் வாங்கிட்டு இருக்கிறாங்க குப்பைய சுத்தகரம் பண்றதுல முதல் ரங்க் வாங்குறாங்க நார்த் இந்தியா யார கொச்சப்படுத்துறமோ அவங்க எல்லாம் அவங்க ஊரை சுத்தமா வச்சிருக்கிறோம் யார் வளர்ந்து விட்டோம் என்று சொல்கின்றோமோ நம்முடைய ஊரை குப்பை காடுகளாக மாற்றி இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கமிஷனுக்காக வேலை பார்த்து இருக்கிறாங்க அன்பு சொந்தங்களே இன்னைக்கு நம்ம நியாயமான முறையில நேர்மையான முறையில ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான அனுமதி கேட்டோம் இடுவாய் கிராமத்துக்கு போயிருக்கணும் கிராமத்துக்கு போற நோட்டு ரோட்டை மறிச்சிட்டாங்க எங்க போறது திருப்பூர் நகராட்சி இங்க வந்து மாநகராட்சி எடுத்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்று இங்க வந்திருக்கிறோம் திருப்பூருக்குள்ள யாரையும் விடல அதனால் நாளையிலிருந்து காவல்துறையை எப்படி வேலை வாங்கணுமோ அந்த வேலையை நாம செய்வோம் நம்மை பொறுத்தவரை பெண்கள் பாதுகாப்புக்கு குழந்தைகள் பாதுகாப்புக்கு காவல்தான் இருக்கணும்னு நினைக்கிறோம் வெறும் ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டத்துக்கு பின்னாடி பின்னாடி சுத்துறதுல நமக்கு நம்பிக்கை இல்லை ஆனா இன்னைக்கு காவல்துறையில நம்ம கேட்டது ஒரே ஒரு அனுமதி ஒரே ஒரு அனுமதி கேட்கும் அவங்க சொல்ற இடத்துல சொல்ற நேரத்துல நீங்க என்ன கண்டிஷன் போடுறீங்களோ நம்ம செய்யணும் அவங்க போட்ட கண்டிஷனை கொத்துக்கிட்டோம் அப்படி இருந்தும் அனுமதி கொடுக்கறேன் இதை பத்திரிக்கை நண்பர்கள் நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க இதுதான் ஜனநாயகம் நான் நான் என்னைய அத்தை பண்ணேன் இங்க இருக்கக்கூடிய மக்களோட நிற்பதற்காக வந்தா கோயம்புத்தூர்ல இருந்து கைது பண்ண வர்றீங்க தந்தைய ஹாஸ்பிட்டல் பார்க்க போனா ஹாஸ்பிட்டல் இருந்து கைது பண்ண வர்றீங்க மக்கள் இவங்க ஜனநாயக முறையில் ஆர்ப்பாட்டம் பண்ண வந்தா இவங்களை கைது பண்றீங்க அப்ப இந்த ஊர்ல சட்டம் ஒழுங்கு இருக்கா நியாயம் இருக்கா ஒப்புது சப்பானியா காலேஜ் பண்ணுங்களை ரேப் பண்றவன் தைரியமா சுத்திட்டு இருக்கான் பெண்கள் மீது கை பண்ண கைது பண்றவன் கை வைக்கிறவன் தைரியமா சுத்திட்டு இருக்கான் யாருக்குமே கைது கிடையாது ஆனா நேர்மையா நாணயமா மக்களுக்காக குரல் கொடுத்த யாராச்சும் அப்பாயும் வந்தா கை வைக்கிறீங்கன்னா இந்த ஜனநாயகம் இருக்கா

காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியணும் அரசு கொடுக்கக்கூடிய தவறான ஒரு ஆர்டரை ஃபாலோ பண்ண கூட அதுதான் மக்களாட்சி அரசு கொடுக்கக்கூடிய தவறான ஆர்டரையும் ஃபாலோ பண்றாங்க நாளையிலிருந்து நான் யார் என்பதை அவர்கள் காவல்துறையை நீங்கள் எதிர்த்து யாரும் கோஷப்பட வேண்டாம் நம்மளுடைய சொந்த காவல்துறை கிடையாது ஆனா காவல்துறை சங்க தவறுக்கு நாளையிலிருந்து நாமளும் சடுகுடு ஆட்டம் ஆடலாம் திருநெல்வேலி अन साढो